அல்லை லுயா அல்லே லூயா அலுயா கத்தருக்கு மகிமை உண்டாவதாக இந்த நாளிலும் ஒரு வெளியேற்பட்ட சத்தியத்தை தியானிப்போம் சத்தியத்தை அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அல்ல லுயா அரிய சந்தோஷுமாரின்னா யோவான் லூயா யோகான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் போகாமல் நித்திய ஜீவனை அடையப்படுத்தி அவரை தந்தொளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார் தேவன் தம்முடைய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கி இயேசுவை தந்துருளி இவ்வளவா உலகத்தில் அன்பு கொந்தாருன்னு போடுக்குது நல்லா பேசினேண்ணா அன்பு கொந்தார் அப்போ எப்படி அன்பு கொந்தாராம் தம்முடைய குமாரனை உலகத்து குத்தாரான் யாரு இயேசு பிதாவாகிய தேவன் பிதாவாகிய தேவன் யாரை குடுத்தாரு இயேசுவன் இயேசுனா என்ன இயேசுவை வித்தியேசு கிடையாது அந்த இயேசுக்குள்ளே எல்லாமே கிது வானம் பூமி சமுதரம் சகல ஆசிர்வாதம்ங்குது நீ பிதா நான் வந்து மகன் ஆமாம் அந்த மாதிரி பிதாவாகிய தேவன் தன் சொந்த குமார் இயேசு உலகத்துக்கு குத்தாரான் புரியல நீனா உப்பு நீ என்ன பண்ணணும் அதே பேட்டன் தான் நீ யாரை கொடுக்கணும் என்னை குத்தா நான் வந்து அம்மா பாவத்தில் கருத்து இருக்கிறேன் என்னை குத்தா என்னால் ஒரு நாளாக எனக்குள்ளே இருக்கிற இயேசு உனக்குள்ளேயே ஒரு இயேசு உனக்குள்ளே பிஷாசு ஆதாம் வழியாக பிசாசுக்குது அதை போய் கொத்தினா உன்னால் பூமிக்கு சாப்பிடந்தான் வரும் நீ ஏசுவேற்றுக்கணும் ஞானஸ்தான் ஏற்றுக்கணில்ல ராம் ஐச கும்பேர் அப்போ உனக்குள்ளே இருக்கிற இயேசுவை நீ தேவனுக்கு முழு உலகத்து கொடுத்தாக்கா உன் மூலமாக உலகத்துக்கே ஆசீர்வாதம் அப்போது உன் மூலமாக இயேசுவை தந்துடணும் பார்க்குறவங்களுக்கு போகிறவங்களுக்கு வரவங்களுக்கெல்லாம் இயேசு கொடுக்காம நீ பிறந்த பிறப்பிள்ளைக்கு இருக்கிற ஊரை தப்பிக்கிறப்ப நாட்டை தப்பிக்கிறது தலைவன அரசியல் தலைவனை தவிக்கிறது இதில் பிசாசு கொடுக்குறது அதனால் உனக்கும் சாப்பிடும் குடும்பத்துக்கு சாப்பிடு பூமிக்கும் சாப்பிடும் அப்போ பிதாவாகிய தேவன் என்ன பண்ணாரான் இயேசுவை தந்தாரான் உலகத்துக்கு இயேசுனாலே அது வானத்துக்கு சாகர் பரலோகத்தையே கொடுத்தா அன்புக்கு வந்தாரான் புரியுதா நீன்னா இப்போ நீ என்ன பண்ண நீ அந்த அன்பை கொரணும் இயேசுவின் அன்பு இப்போ என்னை வந்து சபிக சபிக்கிற பாரு அந்த சாபத்தை கொடுக்கறதுனால எனக்கு சாபம் பாவம் பண்ண தான் வாழ்நாளாம் தொடரும் சாபத்துக்கு இயேசுன்னு ஆசிர்வாதத்தை எனக்கு கொடுக்கணும் நீ இயேசுவின் ஜீவன் அல்ல ஆமாம் இல்லைன்னா மரணத்தை தான் கொடுப்பேன் என்னை நெச்சு நெச்சி கவலைப்படுவேன் என்னை சபிப்பேன் என்னை நிந்திப்பேன் தூசிப்பேன் அதுன்னு ஆதாமை கொடுக்கறது பிசாசை காட்டுறது அதனால் நானும் ஒரு மாட்டேன் நீ ஒரு மாட்டேன் அதனால் பிதா தேவன் என்ன பண்ணுறாரு இயேசுவை தந்தூரில் இவ்வளவா உலகத்தை அனுப்புகிறாரு அப்போது நம்ம என்ன பண்ண ஆதாமின் சந்தையை கொடுத்து உலகத்தையே பக்கிக்கிறோம் தன்னையே இப்போ உலக குடும்பத்தையே பக்கிக்கிறோம் அதனால் குடும்பத்தில் சாபம் ஓயலை அப்போது பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவா உலகத்தில் அன்புக்கு அந்த மாதிரி அந்த பிதாவின் பேட்டர்ன நீ தேர்த்த ஏற்றுக்கணும் பிதாவாகி யார் தராரு ஆதாமியா இயேசுவையா இயேசுவே அப்போ இயேசு வந்து ஜீவன் நண்பத்தி மாதிரி தக்கக்கூடியது ஏசு யாரு நானே வழி சத்தியமா சொல்லு சத்தியமா ஜீவனமோ இருக்கிறேன் அப்போ இயேசு ஜீவ சர்ண தரணுமா தேவனுக்கு தனக்கு கொஞ்சம் ஊருக்கு பட்டணத்துக்கு தேசத்துக்கு பார்க்குறவங்களுக்கெல்லாம் அப்போ என்ன அவன் பிசாஸ் ஓடும் ஓடாதா ஏசு ஜீவனை கொடுத்தா ஆமாம் மரணத்தை கொடுத்தா ஆதான் மூலமாக மரணத்துக்கு சாபம் தான் வரும் சபிக்கிறப்பார் சாபத்தை கொடுத்தா பாவத்தை கொடுத்தா மரணத்தை கொடுத்தா அதை கொடுத்து உலகத்தை பக்கிக்கிறான் ஒரு மனுஷன் ஒரு தகப்பன் அப்போ இங்கே சொல்கிறாரு ரோ யோமான் யோகான் மூணு பையனில் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமானை விசுவாசிக்கிறேன் அவனும் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்துருளி யார் பிதாவாகி தேவை இயேசுவை கொடுக்குறாரு நான் உலகத்துக்கு இயேசுக்குள்ளே என்னக்குது வெத்தியேசுக்கு இயேசுக்கு சாம்டம் பர்லோகமே கிதுண்ணா இயேசுக்குள்ளே அதை தந்துடுறார் நம்பர் உலகத்துக்கு யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் பிதாவாகி வாங்கி தேவை நம்ம இயேசுக்கு மேலே என்னத்தை கொடுக்குறா பிறந்த பிறப்பில் பாவத்தி மட்டும்தான் யார் காட்டாலும் நான் பேயே சனினே சபிக்கிறமா இல்லையா அது பிசாசு காட்டுறது அது தான் குடும்பம் பட்டுறோம் தேசம்லாம் அப்போது பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ள இவ்வளவாய் உலகத்தில் அன்பு அன்பு கொஞ்சனால பிதா தேவன் ஜகுதியக்கிறாராம் பிதாவாகி எப்படி கிடரு அவர் தேவன்னைனா பிதா வானம் பூமி சமுத்திரம் சகலம் அவருக்குள்ளுக்குது உப்பு வந்து நீ வந்து பிதா நான் வந்து பிள்ளை என்ன என்னை என் தாயின் வயிற்றில் பாவத்தில் பிறந்துட்டேன் உப்பு இயேசு எனக்கு கொடுக்கணும் நீ நான் எப்படி எனக்கு எப்படி கொடுக்கணும் பாவத்தில் பிறந்ததுக்கு பரிகாரம் தேவி நீதி உயிர் தேர்வு கொடுக்கணும் இயேசு தந்தொல்லி என்ன ஆசிர்வதிக்கணும் வாய்நாளெல்லாம் அப்போ ஆசிர்வாதம் எனக்கு என் மேலே இருக்குமா இருக்காதா அதான் ஆபிரகாமு ஈஷாக்குக்காக ஒரு பைதட்ட ஆட்டுக்குட்டியே பலி செலுத்துகிறான் ஆபிரகாம் ஒரு தகப்பனைனா ஈஷாக்கு நூறு வயசில் பிறந்தாலும் அது பாவத்தில் பிறந்த போல தான் அப்போது அந்த ம மோரியா மேலே மேலே ஈஷாக்கு பலி கொடுக்கும்போது உன் பிள்ளையாண்டான் மேலே இல்லை ஒரு பைதட்டை முள்ளிச்சுக்கிறான் அந்த ஆட்டுக்குட்டியை பலி செலுத்து உன் பிள்ளை பேர் தேவன் தர அதான் இயேசுவார் அம்புகுறி காட்டுது

ஆ ஆதாம் ஏ காட்டிங்குது நான் ஏ பேயே சனின்னே உருப்படியா அப்படியே பேசியிருந்தா அது பிசாசு கொடுக்குறது அது தான் இருக்குது நாலு பிள்ளையம் என்ன கொடுக்கணும் ஏசுன்னு என்ன ஆசுவாசன்னு என்னென்னா வெற்றி ஏசு கிடையாது ஏசுக்குள்ளே வாங்கணும் பூமி சமுத்திரம் பர்லோக்கு ராஜ் ஏசுக்கு சாமிட்ட வாக்கு தத்தம் எல்லாமே இது ஏசுக்குள்ள இந்த ஏசு மட்டும் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீ ஆதாம் கார்ட்டு தான் இருப்பா பாவத்தையும் மண்டியத்தையும் நீ சரியில்லைப்பா அது சரியில்லைப்பா இது சரியில்லைப்பா சொல்கிறேன் இல்லையா வாயல்லாம் சொல்லி என்ன நீ பிள்ளை ஊர் பண்ணலை நீ ஊர் பண்ணலை அதனால் என்ன பண்ண ஒவ்வொரு தகப்பனோ இங்கே பிதாவை போல இருக்கணும் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவா உலகத்தில் அன்பு கொண்டாராம் என் அன்பு ஏசு அன்பு அப்போது தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறேன் என்னவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்துள்ளி ஆமாம் ஆதாம் கொடுக்கல பிதாவாகி தேவன் இயேசு தான் கொடுக்குறாரு ஏசுன்னு என்னது தோப்பு தோறும் வீடு வாசலாம் இயேசுக்குள்ள நீ பிசாஸ் பைய பாவத்தையும் குத்துட்ட வாழ்க்கையில் அதனால் நான் படாத பாடுபட்டேன்னா இல்லையா வியாதி வச்சே இல்லையா வரும் தரித்திரம் இன்னும் கூட வந்துங்க பாரு அப்ப என்னத்தை கொடுக்கணும் அப்பே ஜீவ சர ஜீவனத்தை கொடுத்து தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணுமா எந்த பிசாசை என்ன விட்டு ஓடினேன்னா எந்த வியாதி ஓடிபடும் அந்த பிதாவ அப்படித்தான் இருந்தாரு யாரப்ப நல்ல இப்ப தன் ஆடுகள் ஜனங்களுக்காக ஜீவனையே ஆ ஜீவனை கொடுத்தா என்ன ஆகுது எல்லா பிசாசும் ஓடுது அப்போ பிதா தேவனை போல் நீ மாறனும் ஆமாம் இல்லைன்னா பிசாசு பிதா பாவத்தி மானைக்கு தான் கொடுப்பேன் நீ எனக்கு என்ன அது கவலைப்படுவேன் துக்கப்படுவேன் சோர்ந்து போவே திட்டுவேன் சபிப்பேன் அது அப்படியே இருக்கு மேலே சாவம் அப்போ சாவம் பிள்ளை மேலே இருக்குதுன்ற மாதிரி அந்த பாவம் மானம் தான் இருக்கும் இந்த பிதா வாங்கி தேவன் என்ன பண்ணிட்டாரு ஆதாம் சிந்தையை காட்டில ஏசுவை தந்துள்ளி இவ்வளவோ உலகத்தை அனுப்புகிறாசான் அதனால் பிதா வாய்க்கு நல்லா இருப்பார் என்ன நல்லா தானே இருப்பார் ஏசு குத்தாக்கா ஆதாம் குடுத்தாக்கா கெட்டு கொடு கெட்டு சீரஞ்சு போடுவான் அப்போ அதனால் ஏசு கொடுக்கணுமா யாரை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் இயேசுக்கு ஸ்கூல் ஆமன்ற வாக்கு குமார் பிதாகுமார் பசுத்தாய் கொடுக்கணும் வந்து முழு உழுது கொடுக்கணும் ஒவ்வொரு தகப்பனம் ஏசு கொடுக்கல அது ஆதாம் இயேசு கொடுக்க விருப்பம் இல்லை நான் நீ தெரிந்தோ தெரியாமலையோ பிள்ளையை குச்சி கவலைப்படுவேன் சோந்து போவேன் பய பிள்ளை பண்ணுற ஷேர்டியெல்லாம் பார்த்து பார்த்து என்ன பண்ணுவேன் சோர்ந்து போய் பயப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு அது நீ வேதனைப்பட வேதனைப்பட பிள்ளை வேனையாக தான் இருக்கும் அது அசுத்தாய் மேல் அசுத்தாய் பிசாது மேலே பிசாஸ் வியாதி மேல் வியாதி சிறிய வயசு வாலி வயசு திருவழு எல்லா வயசு என்ன ஆகிடும் அது அது கிட்டு கெட்டு சீரழுந்து கட்சி நரகத்தையே போய் சேர்ந்துருமா உன் மூலமாக அது ஏசு ஏற்று ஞானசான போயிட்டு திருவந்தது கிறிஸ்துவ தேவன் தர உலகம் அந்த புள்ள ஆசிர்வாதமாக இருக்கும் உன்னுடைய சைடில் நீ என்ன வேணா என்ன பாவத்தில் பெருத்தனி இப்போ ஏசுக்குள்ளே பார்க்கணும் இயேசு சரி ஏசு ரத்தத்தை ஏசு சாமண்ட வாக்கு தத்துறது என் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும் இவ்வளவா உலகத்தில் அன்புக்கு வரும்போது என் மேலே ஆசிர்வாதம் இல்லையா இல்லையா புரியதான அப்போது இது மாதிரி தேவ யோவான் மூணு பண்ணால தெய்வ தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறேன் அவனோ அவன் கெட்டு போகாமல் எதுக்கு இயேசு எனக்கு கொடுக்குற இயேசுக்குள்ள ஆக மாட்டோம் பரலோகமே இருக்குது தாதி அவளும் பேர் எல்லா வானதும் ஸ்ட்ரகல் அதிகமாக இருக்குது நான் கெட்டு போக மாட்டேன்ண்ணா இயேசு தேவன் தேவன் தானே கொடுத்து குத்திக்கிட்டே இருந்தாக்கா பழைய பாவத்தையே குத்தினாக்கா கெட்டு சீரஞ்சு கூடும் வியாதி மேல் வியாதி பிரச்சனை மேலே பற்றி சாப்பிட்டு மேலே சாப்பிடும் திருடம் திருடமும் கொல்லவும் வாழ்க்கை வருகிறானே வெறும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக இருக்கவும் அது பரிபூர்ணப்பட வந்தேன்றாரு அதனால இயேசுவை கொடுக்க படக்கணும் ஏசு நினைனது வெத்தியேசுக்கிட்டு இயேசுக்கு இயேசு ஆக மாட்டோம் வாக்கு தத்தம் ஆதாம்னா நண்பத்தை மாதிரியே தக்க கண்ணில அது எல்லோரும் கேடுபடும் அதை ஏச்சிட்டு இருக்க பிள்ளை நினைச்சு நாலு பிள்ளை நினைச்சு நாலு பிள்ளை நினைச்சேன்னா நினைக்கணும் இயேசுவை நினைக்கலாம் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பாவன் டான் ஓடி பசுத்தாய் ஊட்டப்பட்ட அந்த பிள்ளை ஆசிர்வாதமாக இருக்கான் அதுதான் ஆப்பிரிக்காமே ஈஷாக்காக என்ன பண்ணுறான் ஒரு பயிதற்று பலியே செலுத்துறான் தேவன் ஈஷாக்கு சகல காற்றுல ஆசிவாதமாக இருந்தான் இந்த இல்லை என்னென்னா அவன் என்ன பண்ணுறான் அவனுக்கு பல ஒரு பயிதி ஆட்டு குட்டியே தேவன் தனக்கு உலகத்துக்குறான் மோசி என்ன பண்ணுறான் ஈஸ்வரி தேன்களுக்காக வீட்டுக்கு ஒரு ஆட்டு பஸ் காட்டு கால தேவந்த அவன் இலக்கத்தை அசுத்தாவை சங்கார பசுத்தாவை இறங்கி வெள்ளியோடு பொண்ணோடு காணாத தேசத்துக்கு போகிறாங்க பழைய ஏற்பாடு ஃபுல்லாக என்ன பண்ணாங்கன்னா ஒரு பயதற்ற வாட்டுக்குட்டியே பிள்ளைகளுக்காக இஸ்ரேல் தேவன் தர உலக பிள்ளை மேலே ஆசிர்வாதம் இருந்தது அந்த பய்தற்று வாட்டுக்கு புதிய ஏற்பாடு உலகத்தில் பார்த்து தேவாட்டு குட்டி ஜீவாட்டுக்குட்டி ஜீவாட்டு குட்டி அதனால் சாபத்து விட்டுறாத வயசான நேரத்தில் சாபத்து விட்டா சாப்பந்தான் நடக்கும் கிறிஸ்துவை விட்டால் ஆசிர்வாதம் நடக்கும் லட்சம் தனியாக இருக்கும்போது படுக்கும்போது யோசனை பண்ணும்போது ராத்திரியில் தூக்கம் வராதும்போது நாலு பிள்ளைக்கு ஏசு கிறிஸ்து ஜீவன் பரிமூன் தேவன் தனக்கு சொல்ல சொல்ல உன் மூலம் ஆசிர்வாதம் போயின்னு தான் இருக்கும் உனக்கும் ஆசிர்வாதம் அது நெச்சு நெச்சி கவலைப்பட்டு இருந்தீங்கன்னாக்கா உடம்பு முதல்ல உன் உடம்பு கேட்டு போய்ச்சியில் அந்த பிள்ளைங்க கேட்டு இது என்னென்னா மாம்ச சிந்தை ஒன்றுக்கு அது ஐம்பது வரைக்கும் தான் கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம் கொடுக்கும் ஏசு ஜீவன் பரிமூன்று ஜீவன் தேவனுக்கு உலகத்துக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்க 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 அது பாவன்ட்டும் மன ஓடி பசுத்தா ஓட்டப்படும் அந்த பிள்ளை மேலே பிள்ளை ஆசிர்வாதமாக தான் இருக்கும் அல்லே லுயா அல்லே லுயா ஆ ஆசிர்வாதம் வேணுமா சாப்பம் வேணுமா ஆசிர்வாதம் வேணா கிறிஸ்துவ கொடுக்கணும் ஏசு தந்துடணும் கை தூக்கு ஏ அல்லா ஏசு தந்து இவ்வளவா உலகத்தில் அன்பு கொண்டாரான் பிதா வாங்கி தேவை உலகத்தையே அன்பு கொண்டோமா ஏசு நண்பு அதனால தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரை விசுவாசிக்கிறவனை கெட்டு போவான் நித்திய ஜீவன் அறிவி இயேசுவை தந்தொல்லி இவ்வளவா உலகத்தில் அன்பு வந்தார் அந்த ஏசுவது எனக்கு மட்டும் கிடையாது குடும்பத்துக்கு பட்டது உலகத்துக்கே கொடுக்கணுமா இல்லைனா பாவம் சாபம் மண்ணும் போயிட்டே இருக்கும் வாழ்க்கையில் அடுத்து பாரு யோவான் மூணு பயனெட்டில் அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கிரைக்குள்ளாக தீர்க்கப்படான் விசுவாசி ஆகுதுனா தேவடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தின் விசுவாசம் இல்லாத விழினால் அவன் ஆக்கிரைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று வேறு உலகத்தை ஆக்கிரிக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பாமல் அவராலே உலகம் ரச்சிக்கப்படுவதற்காக அவரை அனுப்பினாராம் வரணும் உலகத்தை ஆக்கிரைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராவல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினாராம் இப்போ இயேசு குத்திட்டுனாக்கா ரட்சிக்கப்படுவதற்காகவே ரட்சி உண்டாயிடுவான் கண்டிப்பாக இயேசு குத்தா என் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு ஆதாமியே காட்டியிருந்தேனாக்கா வெறுப்பு கசு நீதி அநீதி என் குறையெல்லாம் பார்த்துக்கணும் அதே நெஞ்சு நெஞ்சு பேசினா கண்டிப்பா பச்சிப்பு தான் உள்ள உருப்படாது இன்னும் எத்தனை வயசு ஆனாலும் வாய்நாள என்ன முள்ளையா இருக்கா ஒரே போராட்டமாக தான் பிள்ளை ஆதாம் சேர்ந்து எழுந்திருச்சுன்னா அது இல்லீஜா அது இல்லீஜா அதனால இயேசுவை தந்தோல் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூற வேண்டும் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும் இடைவிடாமல் வெளிப்படுத்தும் எக்காலத்தையும் வெளிப்படுத்தணும் சோந்து போகாமல் வெளிப்படுத்தணும் உன் மைண்ட்லேருந்து உன் ஹாபிலேருந்து ஏ சுத்தா வெளியே போகணும் காரியம் போக கூடாது உன் மனைவிக்கோ உன் பிள்ளைகளுக்கோ உன் சொந்த ம ஏரியாவிலே ஜனங்களுக்கோ ஏ ஜீவனை தேவனுக்கு ஆதான் முழு அசுத்தும் பசுத்தா இறங்கினேன்னா ஏ சுஷ் ஜீவ சர ஜீவரத்த அவன் என் பேர் சொல்லி தேவன் ஆதான் முழுவதும் அசு கூட அசுத்த பசுத்தாய் உன் மூலமாக நன்மை காரியத்தை சபிச்சாக்கா தேவன் தான் எனக்கு ஷாபம் தான் உண்டாகும் எனக்கு அது எது நல்லது ஏசு குடுக்கத்தான் நல்லது ஏசுனா என்ன இயேசு ஏசு பரலோகமே திருத்த ரெண்டாவது நபரு அது தேவனுக்கு தனக்கு உனக்கு மருமகளுக்கு இன்னொரு மகளுக்கு சின்ன மருமக மருமகன் நாலு பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டேன் மருமகன் கல்யாணம் சப்ஜின்னு கூடாது மருமகன் சப்சின் தான் சாபமா தாங்க அந்த புள்ள இயேசு குடுக்கணும் மருமகனே மருமகனே நாலு மருமகன் ரெண்டு மருமகன் ரெண்டு மருமகளை ஏசு தேவன் தனக்கு ஆதவ குத்துப்பாரன் உள்ளத்தில் குத்துப்பார் அசுத்தை பசுத்தை எரிக்கணும் இல்லை பட்ட சேட்டை மா மாம மாமனா மருமகன் சேட்டை எல்லாம் பேசி சாப்பிடுச்சின்னு இருந்தா கண்டிப்பாக்கா கட்டி ஏசு கடிந்து கொண்டாரு புத்தி சொன்னார் எச்சிருத்தார் ஆனால் பகைய கசவு வெறுப்பு சாப்பிட்டது போடல ஜீவனை தான் குத்தாரு கடி கடிந்து கொள்ளலாம் கடிந்து கொள்ளா நீ நான் ஏசு கடிந்து கொண்டாரு புத்தி சொன்னார் எச்சிருத்தார் ரொம்ப பிள்ளைகளாக இருந்தார் ஆனால் நல்ல மேப்பற்ற நாடுகளுக்காக என்ன குத்தாரு ஜீவனே அதான் ஜீவன் சார் ஜீவனத்தே நன்மை நன்மத்தேம கட்டி குத்துட்டாக்கா தான் அந்த பிள்ளை நம்மளே சபிக்கிறோம் பெத்த தாயே என்ன பண்றா சனின நாயே பே நம்ம கிராமத்துல எப்படி சமிக்கிறாங்க பிள்ளைய கெட்ட கார்டு வாயை தந்தா காது குத்து கேட்க முடியாது பிள்ளையை சபிக்கிறாங்களா இல்லையா தான் பிள்ளை அப்படி கிடைக்குது குடும்பத்துல பட்டறதில்ல ஏன்னா ஆதாம்குள்ள பிறந்துக்கிறாங்க ஏ தெரியல தெரியாதனால ஏசு கொடுத்து தெய்வம் தனக்கு உலகத்துக்கு அசுத்தா பசுதா ஆபருக்காம ஈஷா ஆசிர்வாதி போல அந்த ஈஷா ஆசீர்வாதமாக யா கோக்கு அப்போது இஷ்டவேல்கள்லாம் என்ன பண்ணுறாங்க ஒரு பதிதெட்டு ஆர்ட்டு குட்டியே தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து குடும்பத்துக்கு அந்த இருந்த ஆட்டு குரு ஏசு சரி ஏசு ஏசு சாப்பிட வாக்கு தத்தம் அதனால சின்ன புள்ள வெங்கட்ராமன் நான் துளைச்சி அக்கா சரஸ்வதி லட்சுமி எல்லாம் இயேசு நான் சாமி போய்ட்டு அம்மா ராணி அம்மா நீ எல்லாம் ஏசு கிசு ஜீவன் பருமூன்று ஜீவனே தேவன் தனக்கு கோடோ ஏசு ஏசுகிஷுன்னு சொல்லு வாய்க்கு எல்லையே போடக்கூடாது கோடோ ஏசு ஜீவன் பரிபூர் ஜீவன் என் பிள்ளை மேற்க கட்ட வைக்கிறேன்னு சொன்னாக்கா சின்ன வயசுலேருந்து எவ்வளோ என்ன எவ்வளவு திட்டிருப்ப எல்லாம் எல்லா டெலிட்டு பசுதாயிரம் ஆசிர்வாதம் கண்டிப்பாக பேட்ட தோல்யா அது சேஞ்சாதான் உனக்கு நித்திய ஜீவன் உனக்கு பிள்ளைய பாவத்தில் பார்த்து நீ பர்வதுக்கு போவேன் நீ கிறிஸ்துள் பார்த்தா பாவம் பர்லுக்கு போக முடியாது ஆனால் தான் பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவா உலகத்தன் போட்டாராம் பிதா குமார் பசுதா ஒரு குடும்பம் தான் நீனா தேவனே ஒரு குடும்பமா தாங்கிறார் பிதா குமார் பசு பசுதாய் அம்மா கிடையாது தேற்றவாளன் பிதா குமார் வந்து குமாரன் இயேசு அப்போது பிதா குமார் பசு தாய் ஜீவ சரண் ஜீவ தேவன் தனக்கு அந்த குடும்பத்தை ஜெயி அந்த உலகம் அவங்களை யாருமே ஜெயிக்க முடியாது பாவன்ட்டு பிசாசம் அதை ஓடுமா அப்போது சொல்றாரு யோவான் மூணு பதினாறு பதினேழு உலகத்தை ஆக்கிரைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரச்சிக்கப்படும் அவரை அனுப்புனா சொல்லப்பட்டுக்குது இப்போது பிதாவாய்த்தோ உலகத்தையே ரசிக்கிறாரா இயேசு குத்து உலகத்துக்கே இப்போ நம்ம குடும்பத்துக்கு நீ ரசிப்பு கொடுக்கணு குடும்ப முடியாதா நீ தான் பிதா அப்போ குடும்பத்துக்கு நாலு பேருக்கு என்ன பண்ண ஏசுவை தரணும் நன்மைத்தையுமே காட்டி தான் குடும்பத்தை பற்றி உன்னாலே குடும்பம் சபிக்கப்பட்டுக்கூடும் இங்கே பாரு அவரால் உலகம் ரசிக்கப்படுவதற்காகவே இயேசு தந்தரான் பிதா உலகத்துக்கு உலகமே ரசிக்கப்படுறதுக்கு நம்ம குடும்பம் ஏமாத்தான் இப்போ நம்ம குடும்பத்துக்கு நீ ரசிப்பு கொடுக்கணும் என்ன பண்ண இயேசு இயேசு சாம்ட வாக்குத்த இயேசு ஜீவ சரஜி அம்மா பேச சொல்லி உன் பேச சொல்லி என் பேச சொல்லி தம்பி பேசி த அக்கா பேசுவா அண்ணா தங்கச்சி நாலு பேர் ஏசு ஜீவன் பயவன் தனக்கு சொல்லிட்டே இருந்தா அசுத்தாய் பசுத்தாய் கண்டிப்பாக கேரண்ட்டி இறங்கும் இல்லை ஒவ்வொன்றுத்தையும் நினச்சி கவலைப்பட்டிருந்தேன்னா வெறுப்பு காசு இது ஒரு பல்ல அது இப்படி ஆகி போச்சு இது அப்படி தேவ மைண்டில் நினச்சிருந்துக்கா தான் இறங்கும் பிள்ளை மேலே குடும்பம் கட்டு குடும்ப கட்டுப்படாதா அதுக்கு தான் ஏசு கவலைப்படாத பிள்ளைகளை நினச்சி கிறிஸ்து குடு தேவன் தேவந்தான உலகத்துக்கு நீ கவலைப்படுற காலம் வெயில் பட்ட பண்ணி பிள்ளை வாய்க்கில் நீங்கள் போய்டும் சோர்ந்து போவாத பயப்படாத பிள்ளைக்கு இப்படி ஆகிடுச்சே நினச்சி நெனச்சு கவலைப்பட்டாக்கா சேத்த பிரச்சனையே தான் இருக்கும் அந்த பிள்ளை உடனே இயேசு இயேசு ரத்தம் சகல பாவத்தை இன்னைக்கு சுத்திகரிக்கும் சகல பிரச்சனை இன்னைக்கு சுத்திகரிக்கும் அதனால பிதாவாகிய தேவன் ஏசு பட்டுன்னு குத்துறாரு தேவன் தனக்கு உலகத்துக்கு உடனே எல்லாரும் ரசிச்சு போயிருது அந்த பிதா வாங்கிய தேவனை தெரிஞ்சுக்கோ முதல்ல அவர் எந்த பிரச்சனை வந்தாலும் பர்லோகத்து வீட்டில் இருப்போம் நாங்கள் இப்போ அவண்டவர் அவர்கள் வரோம் இவ்வளோ பெரிய பிரச்சனை பார்த்து பிதாவாகி அப்படியே மலிச்சு அப்படியே திகிச்சுக்க மாட்டார் பிதா தேவன் பட்டுன்னு ஜீவன் இப்போ தேவத்தை அசுதை பசு வந்துடும் தேவத்துலாம் வந்துடுவாங்க அந்த இடத்துல ஏசு குத்தா நீ ஏசு இல்லைனாக்கா நீ நியூட்ரலா இல்லை ஆதாம காட்டுவ நண்பர் தீம காட்டு தீ காட்டு நண்பர் சொல்லு நண்பர் சொல்லு நண்பர் தீம தானே மனுஷா என் செய்தியெல்லாம் கேட்குற நீ அப்போ நன்மை நல்லவன் கேட்டவ அதை காட்டினா சாகவே சாவாய் அதுதான் ஏவாளா மாதிரி தாங்க ஆதாம் வியாவல் கேத்து விட்டாங்க உலகத்தையே உலகத்தையே நண்பர் தீம உலகமே சபிச்சுட்டாங்க ஆதாம் வியாவாளம் இப்போ ஏசு வந்து பிதாவாய் ஏசு கொடுத்து மீண்டும் ஜீவ வச்சதுக்கு அனியாக மாற்றிக்கிறாரு அதனால தான் பிள்ளை பேர் சொல்லி மருமக பேர் சொல்லி இன்னொரு பிள்ளை இன்னொரு மரும இன்னொரு மக மருமகம் பேரு எல்லாரும் ஏசுச்சு பருவிச்சு தேவன் தர உலகத்துக்கு கண்டிப்பா அபிஷேகம் இறங்கியது ஒரு கேரண்டி அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் அப்போ யோவான் மூணு பயன உலகத்தை ஆக்கிரைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரை உலகத்தில் அனுப்பான் அவராலே உலகம் ரசிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்புனார் ஆமா சபிக்கனா கொஞ்ச நேரத்தில் சபிச்சிடலாம் சப்ஜி விடுவாங்க நீனா கொஞ்ச நேரத்தில் சப்ஜிடலாம் இல்லாம் அதனால் உனக்கு என்ன லாபம் அவனுக்கு என்ன லாபம் அதுக்கு பதிலாக ஏசுவை வைக்க ஏசு லட்சக்கணக்காக தேவன் தனக்கு ஆதரவு வந்து முடிவுக்கு அசுத்தாட்டு பசுத்தாவை இறங்கிடும் இறங்க மாதிரா ஆ அதனால்தான் ஏசு கொடுக்க படக்கணும் ஆமாம் ஏசுனா ஏசு சாப்பிடும் பரலோகமே இருக்குது பாவம் பண்ணி நீ இச்சு சகல் தோப்பு தோறும் எல்லாம் தேவன் தனக்கு ஆசிர்வாதம் ஐஸ்வர்யா சமாதானம் தேவனுக்கு தர கொழுக்கு பேசிக்கிட்டே இருக்கணும் இல்லைன்னா பாவம் பண்ண வியாதி வரும்போது தைச்சி சாப்பத்தை பேசி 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 பிள்ளை ஒரு பிள்ளை குடும்பம் நீ ஒரு பிள்ளை கட்சியில் பாதால் குடும்பமாக போச்சு அதனால் தான் ஏசு மத்திய மருத்துவம் எங்கே போனாலும் பிதாவா காண்கிறது அதை அப்படியே செய்கிறார் பிதா என்ன சொல்கிறார் இயேசு எங்கே போனாலும் இப்போ பிறந்திருக்கிறான் நண்பர்த்தி மாதிரியே தக்க உணாக்கிறான் சாகிய நல்ல மேற்பத்தனை நாடுகளுக்காக ஜீவனையே சார் ஜீவன தேவன் தனக்குல குத்துறாரு பட் பசு தா எங்கே பசுத்தாவை ஓடி போயிடுது அதனால் பசு தா எங்கே விடுதலை அப்போ கிறிஸ்து எங்கெல்லாம் இருக்காங்க ஆபியானுங்க தேவதூருங்கெல்லாம் வந்துடுவாங்க அதனால் இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடு இயேசு தான் தர போகிறேன் எங்கள் பிள்ளைங்களுக்கு லட்சக்கணக்கில் இயேசு கணக்கு இயேசு பெரிய பிள்ளைக்கு சின்ன பிள்ளைக்கு பெரிய மகளுக்கு சின்ன மகளுக்கு மருமகன்களுக்கு மனு குடும்பத்துக்கு ஊருக்கு ப முழு உலகத்துக்கே கொடுக்க போகிறேன்னு சொல்லு நல்லது அது இப்படி நான் இல்லைனா உழு பாவம் உடம்பு உலகம் உள்ள உங்களை சாவும் நீ கேட்டுவிடுவேன் உலகம் கேட்டுக்குடுவோம் உண்மை நான் உண்மை நீ உலகத்துக்கு ஒலியாக இருக்கிறாய் ஏசு ஞானத்தான் பற்றிக்கிட்டே இல்லைண்ணா ராமேசுக்கு ஏற்றுக்கி கிறிஸ்துவ தேவன் தான் உலகத்தையே நீ உலக பூமிக்கே உப்பான் அதனால் வாழை தந்தால் ஜீவனை கூடும் ஏசு ஜீவன் தேவ் இயேசு நானே வழியும் சரி ஜீவனமாக இருக்காரு இல்லைன்னா தான் வரும் வாழை தாந்தா இதயத்தில் கவலை பயம் முதலீடு உன் ஆத்மாவுக்கு உன் சரியானு கேட்டுக்கூடும் உன் எதிர்காலம் கட்டுக்கூடும் பச்சை பாதாளத்துக்கு போய் சீரிஷான பேட்டரி ஜம் இல்லம்மா அதனால ஏசு கொடுக்கணுமா யாருக்கு பார்க்கணும் கடிந்து கொள்ளு புத்தி சொல்லுங்க நீ கடி கடிந்து கொடுத்து ஏசு கடிந்து கொண்டாரு புத்தி சொன்னார் எச்சரித்தார் ரொம்ப மோத விலைகள்லாம் இருக்கிறாரு ஆனால் சாப்பிடும் போடல பாரு யார் மேலேயும் நன்மத்தையுமே காட்ட மாட்டாரு ஏசு என்னதான் துரோகியானாலும் எவ்வளவுதான் சபிச்சாலும் எவ்வளவு நீ ஜீவன தான் கொடுக்கறாரு அந்த மாதிரி நீனா நீ வாத்தியார் முப்பது வருஷம் வாத்தியார் வேலை செஞ்சுக்கே நல்லா க பசங்கள் எல்லாம் கடிந்து கிறிஸ்துவ கொடுக்கணும் தேவன் தனக்கு கொடுக்கு அசுத்தாவே பசுத்தாவே இறங்கிட்டான் அதுதான் தேவல்லாம பசுத்த விதாவே இந்த அருமையான நாளிலே கத்தாவே எங்களுக்கு என்னோட தாக்குப்படா ரோடு கூட இந்த வேதத்தை தியானிக்க நீ செய்த கிருப்பிக்காய் நன்றி செலுத்துகிறோம் தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரை விசுவாசிக்கிறவன் என கெட்டுப்போக நித்திய ஜீவன் அடிப்படையும் இயேசுவை தன் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார் என் தகப்பனார் பிதாவாய் இருக்கிறார் இயேசு ஏற்றுக்கொண்டார் ஞானசார்பு ஏற்றுக்கொண்டார் பசுத்தாவின் அபிஷேகம் கிறிஸ்து அவளுக்குள்ளே ஜீவிக்கிறார் பிசாசை வெளிப்படுத்தாமல் இயேசு ஜீவனை தேவன் தன் குடும்பத்துக்கு படம் முழு உலகத்தை வெளிப்படுத்தி அசுத்தா தோ பசுத்தாவை இயேசு ஜீவன் அன்றவன் தகப்பனார் மூலமாக பிதாகுமார் வந்து முழு ஏசு ஜீவன் பருவம் பர்வர்கள் வாழ்நாளெல்லாம் நித்தி நிதி கட்டி ஒவ்வொரு இருபத்தோ வாரத்த வருஷம் முழு தடுத்து ஏசு ஜீவன் பருவன் தேவன் தனக்கு ஆதாவது கொடுங்க எடுத்து பசுத்தாவே இருக்க பசுத்தாவியேங்க தேவத பணிபடி செய்யணுக்கத்தாவே அவரால் உலகம் ரச்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் சொல்ல இயேசு கொடுக்கணும் போகிறவங்க வரங்கள் போகிற எல்லா முழு உலகத்தை கிராமங்களுக்கு பட்டங்கள் சொந்த பந்தங்களுக்கு அவனை பாவன்ட்டு மன பசு தவிட்டு தேவதாவே அவனை அப்படியாக இந்த செய்தியை கேட்குற ஒவ்வொரு ஆஸ்வதிக்க முடியும் எல்லா தகப்பன் பாரியும் அந்த பிள்ளைகளை ஆதாம் வழியாக பெற்றுட்டாங்க பெற்றுட்டு ஆதாம் காரிய பாவத்தை மறந்து பேச்சு பேசி பிள்ளைகளுக்கு கெடுக்காம இயேசுவை கொடுத்து இயேசு ஜீவன் பாவ நிவர்த்தி பண்ணோம் பாவத்துக்கு பரிகாரம் தேவ் நீதி மரணத்துக்கு பிறகு உயிரிழந்த தரி எல் ஐஸ்வரிசுக்கு ஸ்கூலுக்கு ஐஸ்வரிய பிள்ளைங்க பேர் தேவனத்துக்கு ஆதாம் அசுத்த அசுத்த பிள்ளைகளை ஆசுவாதி நடத்துக்கிட்டேன் ஆபிரகாம் ஈஷாக்கு பலி ஒரு பதினெட்டு ஆட்டு முள்ளிச்சிக்கிட்டு ஒரு ஆட்டை பலித்து ஆபிரகாம் ஈஷாக்கை சகல காத்து ஆசுவாதி போல ஒவ்வொருத்தரும் ஆபிருகமே போல ஈஷா யாக்கோ கிறிஸ்தோ உண்டா என்ற வசதிபடி ஒரு பைதெட்டு ஆட்டுக்குடிய பிள்ளைங்க பேச சொல்லி தெய்வம் ஆதான் பிள்ளைங்களை ஆஸ்வாதம் நடத்த இந்த செய்தி கேட்குற ஒவ்வொரு நீ அப்படியே ஆஸ்வதிக்கப்படி ஜெயிக்கிறதாவே ஆண்டு ஒரு பெரிய காரியம் செய்யப்படி ஜெயிக்கிறோம் ஏசு ஸ்நானத்துல எல்லா ஜமில இருக்கிறோம் எங்க ஜீவன நல்ல பிதாவே ஆவே அலே இல்லையா அலே இல்லையா அலே இல்லியா என்னுடைய பெயர் பாசா துளிசிராமன் தாமஸ் பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகிர்ந்து எங்கள் சபை நடந்து ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து பேஸ்புக்கில் போங்க துளசிராம தாமசம் சர்ச் பண்ணுங்கள் யூடியூப்பில் போங்க ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள் குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் திரும்பி நிச்சயமாக இன்றைக்கு கற்று உங்கள ஆசைப்பார்கள் இந்த செய்தி என்னோட உதியாக இருப்பது என் என் தகப்பனார் ராமேஸ்வர இவரை என்னுடைய தகப்பனார் வயது எண்பத்தி ஐந்து ஆகிறது ஏசி எடுத்துரை பங்கெடுத்து இந்த சோழவர் சபையிலே சாட்சியா இருக்கிறார் அலையில அலைய லியா அல்லியா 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 அலேயா கைத்தருக்கு மைண்டாவது ஆக இன்னும் ஏராளமான செய்தி கிடைச்சி நாள் லேப்டில் பங்குபடின்னு எல்லா செய்தியை கேட்க இதை சொல்றேன் என்ன அலே லியா இயேசுவ இயேசு சொல்லு இயேசுவை தேவனுக்கு முழு உலகத்துக்கு முழு தந்தொழி தந்தொழி வாழ்நாள் எல்லாம் இயேசுவின் அன்பை தேவனுக்கும் தேவனுக்கும் குடும்பத்துக்கும் முழு உலகத்துக்கும் முழு உலகத்துக்கும் வாய்னால காட்ட போகிறேன் வாட கிறிஸ்துவை கிறிஸ்துவை குடும்பத்தாருக்கும் முழு உலகத்துக்கும் மோ கிறிஸ்துவை முழு உலகத்துக்கும் உலகத்துக்கு வாய்னால எல்லாம் காட்ட போறேன் பாவுண்டு மண்ணோடு நம்ம পশু இறங்கணும் தேவதூர் படிவிட செய்யணும் பிதா பிதாவாகிய தேவனை பிதாவாகிய தேவனை போல சொல்ல பிதாவாகிய தேவனை போல தேவனை போல தேவனை போல இயேசுவை போகிறேன் வாய்நாள தருகிறேன் உங்களை ஆஸ்வதிப்பாராக அது மாதிரிலே தகப்பன்மாரே தாய்மாரே ஆதாம் வழியாக பிள்ளைகளை பெற்றுவிட்டீர்கள் என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள் நான் துர்க்குணத்தில் உருவானேன் அதனால் பாவத்தில் கருத்துனீங்க நீங்கள் தறி தரு அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதவனு முழு ஊழல் கொடுத்தா அந்த கீடு அந்த பாவ நிபத்தியாய் பசுத்தாய் இறங்கிடும் அதனால் கிறிஸ்துவை உங்கள் பிள்ளை பேர் சொல்லி தேவனுக்கு ஆதான்னு முழு கூட வாழ்நாள் இடையூட ஏற்காது பசுத்தாய் எந்த நாட்டில் எந்த இங்கே சொன்னால் தூரத்தில் பிள்ளை மேலே அபிஷேகம் எறிகிடும் பிள்ளையை நினச்சி நெச்சி கவலைப்படுறது துக்கம் போறது சோர்ந்து போகிறது சபிக்குது விஷாசம் உரு பிள்ளை உரியப்படாது ஆவதாமி சேர்ந்து உங்கள் பிள்ளைக்கு மர திருசு செய்து ஜீவன சம ஐசத்தை கொடுக்கும் கத்தர் இந்த வார்த்தை கொண்டு இந்த செய்தியை ஆஸ்வதிப்பாராக இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணலாம் கத்தவங்களை ஆஸ்வதிப்பாராக இந்த செய்தி இன்னைக்கு தேதினா பன்னெண்டு பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று சோழவர் பகுதியே எங்கள் வீட்டிலே பதிவு செய்யப்பட்டது கத்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக ஆமாம் இந்த செய்தியை மறுபடியும் ஒருவர் கேளுங்கள் உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் ஃபேஸ்புக் யூடியூப் வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன் குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் இது பற்றி நிச்சயமாக நீங்கள் ஆசைப்படுது கற்றுகிறவங்களுக்கு ஆசிரியர் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் இன்னும் ஏராளமான செய்தி கேளுங்க கடைசி நாள் ஏபில் பங்கு பெறணும் என்னோடய எல்லா செய்திகளும் கேளுங்கள் தேவன் தம்முடைய ஒரே பேர் அணக்குமார் விஸ்வார்கள் கேட்டு ஒரு நித்திய ஜீவனாடி இயேசுவை தந்துள்ள இவ்வளவா உலகத்தில் அன்புக்கு எல்லா பிதாக்களும் எல்லா மாதாக்களும் எல்லாரும் ஏசுவதன் இருக்கா தேவன் இருக்கு அவதான பசு தவிர தேவத வாழ்க்கை ஆசிவாசமாக இருக்கும் கத்திரமே ஆசதிப்பார் ஆகே ஆமே